தமிழ்நாட்டின் நியாயமான மற்றும் உறுதியான குரல் நாடு முழுவதும் எதிரொலிக்கிறது என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பேட்டியை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். இதன் பின்னணியை இந்த தொகுப்பில் காணலாம். வாக்கு வங்கிக்கு ஆபத்து வரும்போது மக்கள் மத்தியில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் முயல்கிறார் என்று ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களிடையே நிலப்பரப்பு அல்லது பகுதி மற்றும் மொழி ரீதியாக பிளவை ஏற்படுத்த ஸ்டாலின் நினைக்கிறார் என்றும், மொழி மக்களை ஒன்றிணைக்க வேண்டுமே தவிர பிரிக்கக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் பழமையான மொழிகளில் ஒன்று என்று குறிப்பிட்டுள்ள யோகி ஏன் ஹிந்தியை வெறுக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியதுடன் மூன்றாவது முறையாக வாரணாசியில் காசி தமிழ்ச் சங்கத்தை நடத்திய பிரதமர் மோடிக்கு பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து யோகி அளித்த பேட்டியில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்பட பிற மொழிகள் தங்கள் பல்கலைக்கழகங்களில் பயிற்றுவிக்கப்படுகிறது என்றும், ஏன் ஹிந்தியை மட்டும் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களில் கற்றுக் கொடுப்பதில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்திற்கு யோகி ஆதித்யநாத் அளித்த பேட்டியை குறிப்பிட்டு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிலளித்திருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இது வாக்குகளுக்கான கலவர அரசியல் அல்ல என்றும், இது கண்ணியம் மற்றும் நீதிக்கான போராட்டம் என்றும் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இருமொழிக் கொள்கை மற்றும் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு குறித்த தமிழ்நாட்டின் உறுதியான குரல் நாடு முழுவதும் எதிரொலித்திருக்கிறது என்றும், நம் போராட்டங்களைக் கண்டு பாஜக ஆட்டம் கண்டுள்ளதை அவர்களின் தலைவர்கள் செய்தி நிறுவனங்களுக்கு அளித்திருக்கும் நேர்காணல்கள் காட்டுகின்றன என்றும் கூறியுள்ளார். இப்போது யோகி ஆதித்யநாத் வெறுப்பு அரசியல் குறித்து எங்களுக்கு பாடம் எடுக்க விரும்புகிறாரா என்று கேள்வி எழுப்பிய முதலமைச்சர் ஸ்டாலின், எங்களை விட்டுவிடுங்கள், நாங்கள் எந்த மொழியையும் எதிர்க்கவில்லை என்றும், திணிப்பு மற்றும் பேரினவாதத்தை எதிர்க்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார்.